அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். தொழுகை கற்றுக்கொள்வோம் என்ற குரூப்பில் இருக்கக்கூடியவர்கள் இந்த தொழுகையை நாம் எவ்வாறு நின்றோம், எவ்வாறு கைகளை உயர்த்தினோம், அதற்கு நடுவில் நியத் என்று சொல்லக்கூடிய அந்த எண்ணத்தை பற்றியும் நாம் பார்த்தோம். அதற்குபடியாக கைகளை உயர்த்தி கெட்டக்கூடிய இடம் என்பது நெஞ்சின் மீது கட்ட வேண்டும், நெஞ்சின் மீது கட்ட வேண்டும். இந்த கட்டக்கூடிய விதம் என்பது மூன்று விதமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். கட்டக்கூடிய விதம் என்பது மூன்று விதம். இது வாயில் இப்னு ஹுஜுர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் நஸாயி 879, அஹ்மதுல 20961. இந்த ரெண்டு ஹதீஸ் கிரந்தத்தை எடுத்து பார்க்கணும். நம்ம கைகளை உயர்த்தி கட்டக்கூடிய இடம் என்பது நெஞ்சின் மீது கட்ட வேண்டும். அந்த கட்டக்கூடிய விதம் என்பது மூன்று முறையாக இருக்கின்றது. தொழும்போது தம்முடைய வலக்கையை இடது குடங்கை மீது வைக்க வேண்டும் என கட்டளையிடப்பட்டிருந்தார்கள். இது சாலிபுனு சாத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரியில 740. இன்னொரு ஹதீஸ் வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது கையை இடது முன் கை மணிக்கட்டு இடது குடங்கை ஆகியவற்றின் மீது வைத்தார்கள். இது அறிவிக்கக்கூடியவர் வாயில் இப்னு ஹுஜுர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் 879. அதே போல நபி ஸல்லல்லாஹு அவர்கள் தொழுகையில் நின்ற போது தங்களது வலக்கையால் இடது கையை பிடித்திருந்ததை நான் பார்த்தேன். வலது கையால் இடது கையை பிடித்திருந்ததை நான் பார்த்தேன் என்பதாக அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் அபுதாவுதில் 624. வாயில் இப்னு ஹுஜுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்ப கட்டக்கூடிய இடம் என்பது நெஞ்சின் மீது கட்ட வேண்டும். இடது கையை நெஞ்சின் மீது வைத்து இடது கையின் மேல்புறம் வலது கையை வைக்க வேண்டும். இது ஒரு விதமாக இருக்கின்றது. இன்னொரு விதம் என்னன்னு சொன்னால் ரெண்டு மணிக்கட்டும் ஒன்று சேர்ந்தால் போல் நெஞ்சின் மீது வைக்க வேண்டும். மூன்றாவது மணிக்கட்டு எல்லாம் சேர்ந்தால் போல் குடங்கையை பிடித்து கொள்ள வேண்டும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் அழகாக சொல்லி காட்டிவிட்ட பிறகும் நம்மில் அதிகமானவர்கள் எவ்வாறு தொழுகின்றார்கள் என்பதாக சிந்திக்க வேண்டும். சிந்தித்து செயல்படக்கூடிய மக்களுக்கு அல்லாஹு தாலா நேரான வழியை காட்டக்கூடியவனாக இருக்கின்றான். அதன் அடிப்படையில் செயல்கூடியவராக அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக.